சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக நீடித்து வந்த பெரிய சிக்கலுக்கு முதலமைச்சரின் உத்தரவு காரணமாக சுமூகமான தீர்வு ஏற்பட உள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் பயன்பாட்டுக்காக சுமார் பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலங்கள் ஐந்து வகை பிரிவின் கீழ் எடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தன. அதன்படி முதல் பிரிவினருக்கு பணம் கொடுத்து வாங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மூன்றாவது பிரிவினருக்கு இடத்தை எடுப்பதற்கான நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. நான்காவது ஐந்தாவது பிரிவினருக்கு இடம் கையகப்படுத்த முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டதுடன் வேறு எந்த பணிகளும் நடைபெறவில்லை. இவ்வாறான அந்த இடங்கள் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாத காரணத்தால் பலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். மேலும் சிலர் அங்கு வீடு கட்டி குடியேறியுள்ளனர். இது போன்ற பிரச்சனைகள் காரணமாக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக வீட்டு வசதி வாரியத்திற்கும் குடியிருப்போருக்கும் இடையே வழக்குகள் நடைபெற்று வந்தன. இந்த முப்பத்தைந்து ஆண்டு கால பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காணும் வகையில் முதலமைச்சரின் உத்தரவின்படி இந்த பிரச்சனையை விரைந்து முடிக்க குழுக்கள் அமைக்க தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் முடிவு செய்துள்ளது. அதன்படி பத்தாயிரம் ஏக்கர் நிலங்களை எடுக்கப் போவதில்லை என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுமார் நாலு லட்சம் பயனாளிகள் பயனடைவார்கள் என தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அமைச்சர் திரு முத்துசாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
வீட்டு வசதி வாரியத்துறை சார்பாக ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு அந்த இடங்கள் எடுக்கப்பட்டு அவர்களிலே வீடு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எடுத்த முயற்சியில ஆரம்ப கட்ட பணிகள் மட்டும் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபோர் ஒன் நோட்டீஸ் கொடுப்பது மட்டும் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாலே எந்த விதமான நடவடிக்கையும் அதில் எடுக்கப்படவில்லை. இதையெல்லாம் மனுக்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்த பொழுது இதில் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சிரமங்களை சரி செய்து கொடுங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார்கள்.
இதில் குறிப்பாக வீட்டு வசதி வாரியம் ஃபோர் ஒன் நோட்டீஸ் கொடுத்த பின்னாலே அந்த ஃபோர் ஒன் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறோம் என்ற செய்தி பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படாத காரணத்தால் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே அதையெல்லாம் பிரித்து சின்ன சின்னதாக மிக சாதாரணமான மக்களுக்கு அதை விட்டுவிட்டார்கள். எனவே இப்பொழுது அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் மனதிலே வைத்துதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று எங்களுக்கு சொன்னார்கள். அது மட்டும் அல்ல, வீட்டு வசதி வாரியத்திற்கும் எந்த நஷ்டமும் அதிலே வந்துவிடக்கூடாது, அது இரண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார். எனவே இந்த மாதிரியான குறைகள் யார் யாருக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் வாரியத்துடைய சார்பாக ஒரு பதினாறு இடங்களிலே புகார் பெட்டிகள் என்று வைத்தோம். அந்த புகார் பெட்டிகளிலே வந்த புகாரை அடிப்படையாக வைத்து அந்த கோரிக்கைகளை பிரித்தெடுத்து பார்த்த பொழுது இதை வாரியமே ஒரு நடவடிக்கை எடுப்பது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது என்ற காரணத்தால் அதற்கென்று ஒரு கமிட்டியை அமைக்க வேண்டும், அந்த குழு அவருடைய பரிந்துரையை கொடுக்கட்டும், அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பின்னாலே இந்த நிலங்கள் இதுவரை நோட்டீஸ் கொடுத்து வீட்டு வசதி வாரியம் எடுத்திருக்கிற அதுவரை ஐந்து கேட்டகரியாக அதை பிரித்தார்கள். இதெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது ஐந்து கேட்டகரியாக பிரித்தார்கள். அது அல்லாமல் ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் ஏக்கர் ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே இதையெல்லாம் எதிர்காலத்திலே எடுக்கலாம் என்று ஒரு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு அதிகாரிகள் நினைத்தால் அதற்கு நோட்டீஸ் கொடுக்கலாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பும் இருந்தது. ஆனால் முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாலே என்ற காரணத்தால் அன்றைக்கு இருந்த நிலத்துடைய நிலை இன்றைக்கு இல்லை. அது பிரிக்கப்பட்டிருக்கிறது, வீடு கட்டப்பட்டிருக்கிறது. எனவே அது இன்றைக்கு அந்த திட்டம் பொருத்தமாக இருக்காது என்ற காரணத்தால் அந்த பத்தாயிரம் ஏக்கர் எடுக்கப் போவதில்லை என்று முடிவு செய்து ஒரு சுற்றறிக்கை மூலமாக அது தெரிவிக்கப்பட்டுவிட்டது. இது ஒன்று. அதற்கு அடுத்தது மீதம் இருப்பதை ஐந்து கேட்டகரியாக பிரித்திருக்கிறார்கள். அதிலே ஒன்று ரெண்டு என்பது வீட்டு வசதி வாரியம் அவர்களுக்கு எந்த பணமும் கொடுக்கவில்லை, நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள், இதோடு நிற்கிறது. எனவே அதை நாம் அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதில் பெரிய பிரச்சனை இல்லை. அதில் எது நீதிமன்ற வழக்குகள் இருக்கிறதோ அதையெல்லாம் தனியாக எடுத்து வைத்துவிட்டு அந்த கேட்டகரி ஒன் டூங்கிறத அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கான உத்தரவிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு உண்டான அந்த உத்தரவை ஒரே நாளிலே கொடுத்தார்கள். அதற்கு பின்னாலே இப்பொழுது ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஏக்கரை ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த மூமெண்ட் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இருக்கிறது, அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். அந்த ஒரிஜினல் ஓனருக்கும் இப்பொழுது இருப்பவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். இதெல்லாம் வைத்து அந்த மற்றவற்றையும் சரி செய்தால் அந்த கேட்டகரி ஒன் அண்ட் டூ என்பது முடிந்துவிடும். அது அல்லாமல் கேட்டகரி த்ரீ அண்ட் ஃபோர் இருக்கிறது. இந்த த்ரீ அண்ட் ஃபோரை பொறுத்தவரை வீட்டு வசதி வாரியம் அவர்களுக்காக ஒரு அவார்டு பாஸ் பண்ணி கொடுத்திருக்கிறது. அந்த நிலத்துக்கு என்ன விலையோ அந்த விலைக்கு உண்டான ஒரு அவார்டை பாஸ் பண்ணி கொடுத்திருக்கிறது. அப்படி கொடுக்கிற பொழுது அந்த லேண்ட் ஓனர் சில பேர் அதை பெற்றிருக்கிறார்கள். பல பேர் அதை மறுத்த காரணத்தால் நீதிமன்றத்திலே அந்த பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடத்துல நீதிமன்றத்துக்கு கூட போகவில்லை, ரெவன்யூ டெபாசிட் வீட்டு வசதி வாரியம் கொடுத்து விட்டது. ரெவன்யூ தான் அக்வயர் பண்ணி கொடுக்கணும். அதனால் ரெவன்யூ டெபாசிட் இருக்கு, அல்லது நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டிருக்கிறது, அல்லது அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலமாக அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் அது இப்படி அவார்டு பாஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியே மக்களுக்கு சொல்ல சொல்லாத காரணத்தால் அந்த இடங்களை அந்த ஒரிஜினல் ஓனர் பல பேருக்கு விற்று விட்டார். அவர்கள் விற்ற இடத்துல அவர்கள் வீடு கட்டியிருக்கிறார். அதற்கு நாம் நம்முடைய அரசு சார்பாகவே அனுமதியும் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் பேசிக்கிறேன். அனுமதியும் கொடுத்திருக்கிறார். அவங்களுக்கு இபி கனெக்ஷனு எல்லாமே கொடுத்திருக்காங்க. அவர்கள் அவர் அவர்களுக்கு இதில் பிரச்சனை இருக்கிறது என்பதே தெரியாமல் வாங்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஒரு இன்ன இன்னசென்ட் பர்ச்சேஸ். அவர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதைத்தான் இப்பொழுது அரசாங்கம், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு கவனிக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அதை வெளியிலே சொல்லாமல் அவர் விட்டுவிட்டார். வாங்கியவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. வாங்கியவர் மிக சாதாரணமானவர். கடனை வாங்கித்தான் வாங்கியிருக்கிறார், கடனை வாங்கித்தான் வீடு கட்டியிருக்கிறார். எனவே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கேட்டகரி த்ரீ அண்ட் ஃபோரில் இருக்கிற லேண்டை எப்படி ரிலீஸ் பண்றதுங்கிறதுக்கு ஒரு பாலிசியாக நமக்கு ஒரு கொள்கை ரீதியாக எப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆய்வு செய்து நமக்கு ஆலோசனை சொல்வதற்கு இரண்டு I A S officer, retired I A S officer நமக்கு போட்டோம். அவர்கள் போட்டு பொறுப்பை எடுத்திருக்கிறார்கள், பணியை துவக்கி விட்டார்கள். ஏப்ரல் மாத கடைசிக்குள்ளாக அவர்கள் தங்களுடைய ரெக்கமெண்டேஷன் அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே வீட்டு வசதி வாரியம் அந்த அடிப்படையில் அதில் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறத வேற மாதிரி பார்ப்பாங்க, ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கேஸை ஸ்ட்ரைட்டாக ரிலீஸ் பண்ணுவாங்க. இதில் ஒன்றே ஒன்று என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னாக்க, வீட்டு வசதி வாரியம் என்ன அவார்ட் பாஸ் பண்ணியிருக்கோம், அந்த பணம் அதை எடுப்பதற்காக வீட்டு வசதி வாரியம் சில பணிகளை செய்திருக்கும், அதற்கு சில செலவுகள் ஆகியிருக்கும். அது அது அல்லாமல் மொத்தமாக அந்த நிலத்திற்கு வீட்டு வசதி வாரியம் அவார்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், அந்தந்த ஓனருக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் அதிலே ஒரு குறிப்பிட்ட பகுதி ரோடுக்காகவும் ஓஎஸ்ஆர் லேண்டுக்காகவும் போகும். எனவே அந்த பண அதை அந்த பணத்தையும் அங்கே இருப்பவர்களை பிரித்து எடுத்து அதற்குண்டான வட்டியும் போட்டு வீட்டு வசதி வாரியத்திற்கு கட்டிவிட வேண்டும். இந்த அடிப்படையில தான் இப்பொழுது நாம் அதை அணுகுகிறோம். இது என்ன ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன அப்படிங்கிறது பூரா வந்து அந்த கமிட்டி தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்.
த்ரீ அண்ட் ஃபோரில் எவ்வளோ பேர் இருக்காங்க சார்? எவ்வளோ ஏக்கருக்கு எவ்வளோ வச்சுக்கோங்க?
நாங்கள் அந்த கமிட்டி தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க அனுப்பணும். அந்த அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதை இப்போ அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து ஹவுசிங் போர்டில் கட்டினாங்கன்னா, கட்டிட்டு அவங்க ரசீது வாங்கும் பொழுது அவங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் கையில் கொடுத்துடணும். இன்னைக்கு நீங்கள் பணத்தை கட்டிடுங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது என்றெல்லாம் நாங்கள் அதிகாரிகளோடு பேசி முடிவெடுக்கிறோம். காரணம், அப்படி போக சொல்லிட்டு வந்தால் மீண்டும் அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் வரக்கூடாது என்பதற்காக பணம் கட்டுகிற பொழுதே அவங்க ரிலீஸ் ஆகி போயிடணுங்கிறதுக்காக நாங்கள் செய்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த நோட்டீஸ் சர்க்குலர் மூலமாக ஒரு பத்தாயிரம் ஏக்கர் ரிலீஸ் பண்ண செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ஒன் அண்ட் டூல ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே வரும். த்ரீ அண்ட் ஃபோர்லையும் ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் ஏக்கர் வரும். இதெல்லாம் அப்ராக்சிமேட்டாக இருக்கிறது தான் இப்பொழுது அந்த கணக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதை இன்றைக்கு உங்களிடத்திலே பார்த்து இதை சொல்ல வேண்டும் என்பதற்கு அடிப்படையான காரணம், ஒன் அண்ட் டூல பல பேருக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. எனவே இந்த த்ரீ அண்ட் ஃபோர்ல இருப்பவங்களுக்கு என்ன மனசுல தோணுதுன்னா, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு, நமக்கு ரிலீஸ் ஆகலையே. ஆனா அவங்க கேட்டகரி வேற, இவங்க கேட்டகரி வேறன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதை வந்து அவங்க புரிஞ்சிருக்க முடியாது, தெரியாது, நமக்கே இருந்தாலும் தெரியாது. அதனாலதான் பக்கத்து பக்கத்து லேண்டா இருந்தா கூட ஒன் அண்ட் டூல வந்தவங்க ரிலீஸ் ஆயிட்டாங்க, டூ அண்ட் த்ரீல வந்தவங்க இப்போ ப்ராசஸ் இருக்காங்க. இப்போ இதை நாங்க சொல்றது காரணம், உங்களை சந்தித்ததற்கு காரணம், இந்த இதுல இருக்கிற அந்த இடத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தைரியமாக இருங்கள். கண்டிப்பாக இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்த பின்னாலே உங்களுக்கு அது சட்டப்படி நியாயப்படி நடக்கும்.
இதற்காக நீங்கள் மீண்டும் அதிகாரிகளிடத்தில் மனு கொடுப்பதற்கோ அல்லது யாரையாச்சும் போய் பார்த்து எங்களுக்கு இது பண்ணி கொடுங்கன்னு கேட்க வேண்டாம். நீங்க வீட்டோட இருங்க, நடக்க வேண்டியது கண்டிப்பாக நியாயமாக நடக்கும் அப்படிங்கிற செய்தி அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப நாலு கேட்டகரி ஒரே நாள்ல நாங்க ஆர்டர் போட்டிருந்தா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்படி முடியாது. ஏன்னா இதில் நிறைய ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு, ரிப்போர்ட் வாங்க வேண்டியது. அதனால் அந்த ரெண்டு கேட்டகரி ஆர்டர் அவங்களுக்கு போன உடனே இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த சந்தேகம் எல்லாம் வேண்டாம், முறைப்படி என்ன வழிமுறையோ என்ன சட்டத்திட்டமோ அதுபடி அந்த கமிட்டி ரிப்போர்ட் எங்களுக்கு ஏப்ரல் எண்டில் கிடைச்சிடும். அதை வச்சுக்கிட்டு ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் ஹவுசிங் போர்டு வந்து அதை ரிலீஸ் பண்ணி என்ஓசி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துவிடும் என்பதை அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அவர்கள் இதற்காக ஒரு மனு கொடுக்கணும்னோ ஒரு ரெக்கமெண்டேஷன் போகணும்னோ தயவு செய்து போக வேண்டாம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், எதுவும் தவறு நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத எச்சரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டமே நாங்கள் கூட்டியிருக்கிறோம். எனவே அந்த வகையில அவர்கள் தைரியமாக இருக்கலாம். காரணம், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடனை வாங்கி ஒரு சின்ன சின்ன வீடாக கட்டியிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த பட்டா கொடுப்பதிலே கூட மாண்பு முதல்வர் அவர்கள் துணை முதலமைச்சருடைய தலைமையிலே ஒரு கமிட்டியை போட்டு அதிலேயும் வீட்டு வசதி வாரியமும் கலந்து கொண்டு அதிலே சிறந்த சில சிக்கல்கள்லாம் தீர்த்து அதிலே பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா நடவடிக்கைகளும் மக்கள் பாதிக்கப்படுகிற அந்த இதிலிருந்து ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். அதனால இதை வந்து அந்த த்ரீ அண்ட் ஃபோர் கேட்டகரியில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக யார் நினைத்தாலும் அதில் எந்த மாற்றத்தையும் செய்துவிட முடியாது. இவங்க ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்றாங்கிறதுக்காக செய்யவும் முடியாது, அல்லது இவருக்கு செய்யக்கூடாதுன்னு யார் நினைச்சாலும் செய்யாமல் இருக்க முடியாது. அது வந்து அந்த சட்டத்திட்டப்படி தான் நடக்கும். இந்த அஞ்சாவது கேட்டகரியில சில பேர் வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க. அதை ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கறதா தான் ஹவுசிங் போர்டு தான் பண்ணி கொடுக்கணும், வேற யார் பண்ணி கொடுத்தாலும் அது செல்லாது. ஆனால் என்க்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த என்க்ரோச்மெண்ட்டை அது கொஞ்சம் நீண்ட நாளாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறது கூட நாங்கள் அவங்களுக்கு சொல்ல போகிறோம், இந்த மாதிரி ஹவுசிங் போர்டுக்கு தேவை, நீங்கள் விட்டுருங்கன்னு சொல்ல போகிறோம். ஒருவேளை அவங்க ஏதாச்சும் அதில் பில்டிங் கட்டியிருந்தாங்க, அதை வெளியில் அனுப்பும்போது நஷ்டப்படுவாங்கன்னா நாங்கள் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, வீட்டு வசதி வாரியம் இன்றைய தேதியில் அதை விற்பதாக இருந்தால் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அதற்கு ஒரு வழிமுறை வைத்திருக்கிறார்கள். அந்த ரேட்டை அவங்க கொடுத்து எடுக்கணும். அவங்க என்க்ரோச்சர்ஸ்ங்கிறதுக்காக சலுகைகள் கிடையாது. இன்னைக்கு வித்ததுனாக்க என்ன விலைக்கு விற்குமோ அதை கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஹவுசிங் போர்டுடைய சொந்தமான பூமி. எனவே அதுக்கு அவர்கள் அந்த உரிய தொகையை கட்டி அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வகையிலே தான் முடிவெடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபிஃப்த் கேட்டகரியை பொறுத்தவரை வீட்டு வசதி வாரியமும் செக்ரட்டரியும் மற்ற சேர்மன் அவர்களெல்லாம் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை பேசி ஒரு முடிவு எடுக்கப்படும். இதில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய நோக்கம். அதை யாரும் தவறாக இடையிலே யாரும் பயன்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு தெளிவாக நாங்கள் இதை சொல்கிறோம்.